Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Chitra's Home. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். நேற்று பாத்திரம் விளக்குனதெல்லாம் அப்படியே இருந்துச்சு. நைட்டு பாத்திரம் விளக்கியிருந்தேன். எல்லாமே எடுத்து ஃபஸ்ட்டு வச்சிடலான்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா அடுக்கி வச்சிட்ருந்தேன். எல்லா பாத்திரத்தையும் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுட்டோன்னா நமக்கு கிச்சன் வந்து ரொம்ப ஃப்ரீயாயிரும். என்னோடய கிச்சன் வந்து ரொம்பவே சின்னது. ஸோ பாத்திரம்லாம் இருந்துச்சுன்னா மற்ற வேலைகள் பார்க்க முடியாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா ஆடி கடைசி வெள்ளிங்கிறனால இப்போ சாமிக்கு வந்து படையல் போடலான்னு தான் சமைச்சிட்ருக்கேன். வாழைக்காய் ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் குழம்புக்கு பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேனில் மிளகு, சீரகம், அது கூட பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், சோம்பு போட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு மீடியம் சைஸ் 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியும் ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெண்டைக்காய் வந்து முன்னாடியே கழுவி வெயிலில் வந்து காய போட்டு வச்சுருந்தேன். காஞ்சோடனே அதையுமே எடுத்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காய போடும்போது நமக்கு பிசுபிசுப்பு தன்மை வந்து எதுவுமே இருக்காது. பாப்பா சைட் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு உட்காரும்போது பார்த்திங்கன்னா கையில் ட்ராயிங் வரைகிறேன்னு சொல்லிட்டு மங்கி படம் வரைஞ்சி அழகாக ஹார்ட்லாம் போட்டு மேடம் வந்து டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ட்ராயிங் கிளாஸ்க்கு போகிறா. ஸோ அதனால் கொஞ்சம் ட்ராயிங் வந்து கொஞ்சம் அழகாகவே பண்ணுறா. இப்போ வெண்டைக்காவும் வதங்கிருச்சு. அந்த பேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா நல்லா ஆறி மிக்சியில் அரைச்சிட்டுமே வந்துட்டேன். இப்போ இன்னொரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, அது கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், தக்காளி போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். இப்போ அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு எண்ணெய் மேலே திரிஞ்சு வந்தோடனே வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதையுமே பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரணும். கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு இப்போ மிக்சியில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக ஒட்டியிருக்கோம். அந்த அதில் தண்ணி நல்லா கழுவி ஊற்றிட்டு புளி தண்ணியுமே ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வதக்கி வச்ச வெண்டைக்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொதி வந்து இறக்குனா சூப்பரான வெண்டைக்காய் புளி குழம்பு வந்து ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். படையலுக்கும் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். ஸோ ஒவ்வொன்றா கொண்டு வந்து சாமி ரூமுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வச்சு அடுக்கிட்டேன். அடுக்கிட்டு ஒரு இலையில பார்த்திங்கன்னா என்னென்ன செஞ்சுருக்கோன்னு எல்லாமே வச்சு படைச்சிட்டு சாரியுமே ஒன்று வச்சு பூஜை பண்ணேன். என்கிட்ட ஒரு சாரீ வந்து புது சாரீ இருந்துச்சு. அதையுமே வச்சு படைச்சிடலான்னு சொல்லிட்டு இலைக்கு பக்கத்தில் ஒரு குட்டி பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா சாரியுமே வச்சு படைச்சாச்சு. இந்த வருஷமே இந்த மாதிரி செஞ்சதில்லை. ஸோ வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஆடி மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் இந்த வருஷம் வந்து ஒரு சாரீ வச்சு வீட்டில் நான் என்னென்ன சமைச்சேனோ அதெல்லாம் வச்சு படையல் போட்டு காக்காவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட்டோம்.
பசங்களும் எல்லாருமே பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. பூஜை பண்ணி வச்ச சாரியுமே பார்த்திங்கன்னா கட்டிட்டு வந்துட்டேன் நானும். சாரி பார்க்க அதுக்கப்புறம் படையலுக்கு வச்ச சாப்பாடு எல்லாமே ஒன்றா போட்டு பிசைஞ்சாச்சு. எப்போவுமே காக்காவுக்கு வைக்கும்போது இந்த மாதிரி வச்சா காக்கா வந்து விரும்பி சாப்பிடும். ஸோ அதனால் எல்லாமே பார்த்திங்கன்னா பெசரிட்டு காக்காவுக்கு இப்போ வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தோம். ஒரு தட்டு கீழே வச்சு அதுக்கு மேலே இலை வச்சு கொண்டு போனோன்னா கீழே கொட்டாமல் இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா தட்டு ஒன்று கீழே வச்சுட்டு எல்லாமே கலந்ததை ஒரு தட்டில் கொண்டு போய் காக்கா கொண்டு போய் வைக்க போயாச்சு. போனால் எனக்கு ஒரு ஆச்சரியம், நான் இதை பார்க்கல, இப்போ தான் பார்க்குறேன். காக்காக்காகவே ஒன்று வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாரு. அதுக்கு முன்னாடியே நல்லா நூல்லாம் கட்டிட்டு இந்த பாக்ஸ் வந்து கீழே வேஸ்ட்டாகவே விழுந்துருந்துச்சு. அதில் பிளான் பண்ணி எடுத்து கட்டி வச்சுட்டார் போல். இப்போ வந்து 2-3 காக்கா ஒரேடியாக உட்காந்து சாப்பிட்டாலும் அது வந்து கீழே விழுகாது. பாப்பாவுமே காக்காவுக்கு வச்சோடனே காக்கான்னு கூப்பிட்டுட்டு விளாண்டுட்டு இருந்தா. இந்த மாதிரி கட்டி வச்சதுனால காக்கா வந்து சாப்பிடும்போது கீழே வந்து எதுவுமே விழுகாமல் இருக்கும். ஸோ அதனால் எனக்குமே ஈஸியாக இருக்கும் இனிமேல் வச்சுட்டு போகிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கீழே அப்படியே லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.